வணக்கம். நாம வந்து வார வாரம் சுவை அறுசுவை நிகழ்ச்சியில வியூவர்ஸ்க்கு நிறைய டிஷ்ஷஸ் வந்து சிம்பிளான தெளிவான முறையில வந்து வழங்கிக்கிட்டு இருக்கோம். நீங்க பார்க்க போற டிஷ் வந்து உருளை நண்டு வருவல். உருளை நண்டு வருவல் யூஸ்வலா நீங்க பார்த்திருப்பீங்க. உருளைக்கிழங்குன்றது வந்து வறுவல்ல வந்து நண்டோட சேர்த்திருக்க மாட்டீங்க. இன்னைக்கு வந்து நம்ம நண்டோட சேர்க்க போறோம். அது எப்படி சேர்க்க போறோம் என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னால இந்த உருளை நண்டு வறுவலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து உருளை நண்டு வறுவல் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நாலு பேருக்கு தேவையான அளவு நம்ம பண்ணியிருக்கோம். ஒரு ஆறுல இருந்து எட்டு நண்டு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கிளீன் பண்ணி சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க, சரிங்களா? உருளைக்கிழங்கை வந்து பாயில் பண்ணி, அதாவது லென்த் வைஸ் நீல வாக்குல வந்து அரை வேக்காடு வந்து பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரவை வந்து நான் இன்னைக்கு செஞ்சு வச்சிருக்கேன். அந்த அரவையில என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்க போனா மிளகு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், இதெல்லாம் வந்து சேர்த்து வந்து அரைச்சி வச்சிருக்கேன். இது வந்து எந்த அளவுன்றதை நான் வந்து செய்யும்போது சொல்றேன், சரிங்களா? இப்ப வந்து நம்ம வந்து ப்ரோக்ராமுக்கு போகலாம். உருளை நண்டு வறுவல் செய்வது எப்படின்றத பாருங்க. முதல்ல வந்து கேஸை பத்த வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து தேவையான அளவு வந்து எண்ணெயை ஊத்தலாம். அதாவது நாலு போர்ஷன் செய்யறோம் இல்லையா, ஒரு முப்பது எம்எல் எண்ணெய் போறோம். முக்கியமா வந்து இந்த நண்டுல வந்து என்ன சக்தி அப்படி இருக்குன்னு அப்படின்னு பார்க்க போனா புரதச்சத்து வந்து நிறைய இருக்கு, சரிங்களா? புரதச்சத்து வந்து நம்ம உடம்புக்கு வந்து தேவையானது. அடுத்தபடியாக நமக்கு தேவையான உடலுக்கு தேவையான சூடு வந்து இது கொடுக்கும். பிரெக்னன்ஸா இருக்கிறவங்க சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து சளி பிடிக்கும், மாறு சளி இருக்கு, இப்படிப்பட்டவங்க வந்து இதை வந்து சூப்பாவும் வச்சு சாப்பிடலாம். இல்ல வந்து ஒரு டிஃப்ரெண்டான டிஷ், அதாவது இன்னைக்கு நம்ம செஞ்சுட்டு இருக்க உருளை நண்டு வறுவல் அந்த மாதிரி ஒரு டிஷ் செஞ்சிடும் செஞ்சும் நீங்க வந்து சாப்பிடலாம், சரிங்களா? இப்போ வந்து சின்ன வெங்காயம், அதாவது ஷாலட்ஸ், இந்த சின்ன வெங்காயம் வந்து ஒரு நாலுல இருந்து அஞ்சு, அதிகம் வேண்டாம், சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வதக்குங்க. இதோட வந்து உருளைக்கிழங்கு, அதாவது வேக வைத்து உருளைக்கிழங்கு, அதாவது வேக வைத்து நம்ம வந்து கொஞ்சம் வந்து Fry பண்ணி வச்சுக்கிறோம். இதை வந்து நல்லா கொஞ்சம் நம்ம Fry பண்ணலாம். இதோட வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்க்க போனா நண்டு, அதாவது நண்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம், வாஷ் பண்ணி வச்சிருக்கோம். நண்டு வந்து நம்ம என்னைக்குமே வந்து தண்ணி ஊத்தி வந்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வைக்காதீங்க. எப்போ நீங்க சமைக்கிறீங்களோ அந்த நேரத்துல வந்து அந்த நண்டை எடுத்து க்ளீன் பண்ண போறோம். அந்த நண்டையும் ஆட் பண்ணுங்க.
இந்த நண்டோட வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்க்க போனா கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு விழுது, அதாவது ஒரு பத்து கிராம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, அதாவது ஒரு கால் டீஸ்பூன். தேவையான அளவு உப்பு. சரிங்களா? இப்போ வந்து நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு பார்த்தா, இந்த விழுது நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த விழுது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிரேவியா வேணும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணா தக்காளியை வந்து அதிகமா சேர்த்துக்கலாம், கொஞ்சம் தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வாசனை வந்துட்டு இருக்கு, மூக்கு தொலைக்க வாசனை வந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயே வந்து சண்டே இல்ல சனிக்கிழமைகள் இல்ல அதை வந்து உங்களோட கெஸ்ட் எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற நேரத்துல வந்து இந்த டிஷ்ஷை வந்து நீங்க அவங்களுக்காக செஞ்சு காமிங்க, ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க வந்து யூஸ்வலா வந்து நண்டு வந்து சாப்பிடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து சூ பண்ணி சாப்பிட முடியாது. ப்ரான்ஸ் ஃபிஷ்ன்றதெல்லாம் வந்து நல்லா சாப்பிடலாம், Crab வந்து சாப்பிட முடியாது. அதனால வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்காக நான் என்ன பண்ணிருக்கேன், கொஞ்சம் வந்து உருளைக்கிழங்கையும் சேர்த்து வச்சிருக்கேன். குழந்தைங்களை வந்து நீங்க வந்து அந்த உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது அந்த நண்டோட பிரச்சனை தெரியாது. பேரண்ட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா கூட இருந்து அந்த நண்டோட ஃபிளஷ் எப்படி எடுக்கணும், எப்படி கிளீன் பண்ணணும், அது எப்படி எடுக்கணும்ன்றதை வந்து குழந்தைங்களுக்கு வந்து நீங்க செஞ்சு காமிங்க. சரிங்களா? இதோட வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்க்க போனா ஒரு நூறு கிராம் வந்து தக்காளி வந்து பொடுசாக நறுக்கியது ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ கடைசியாக நம்ம ஆட் பண்ண போறது என்ன அப்படின்னு பார்க்க போனா இதோட ரா ஃபிளேவர், அதாவது இதோட பச்சை வாடையெல்லாம் வந்து இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம், இந்த வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம், இதுல வந்து இறங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அரைச்சு வச்ச மசாலா, அதாவது நான் சொன்னேன் இல்லையா ஏற்கனவே மிளகு, மிளகு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த விதமான வந்து சீ ஃபுட், அதாவது கடல் சார்ந்த ஒரு மாமிசமாக இருந்தா அதுக்கு வந்து நமக்கு முக்கியமா தேவை என்ன அப்படின்னு பார்க்கணும், மிளகு, மஞ்சள், உப்பு, இதெல்லாம் வந்து சேர்த்து நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், அரைச்சு வச்சிருக்கோம். சரிங்களா? இப்ப இதோட வந்து இந்த மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா வந்து நல்லா Fry ஆகட்டும். இந்த மசாலா வந்து நல்லா Fry ஆனவுடனே கொஞ்சமா வந்து கொத்தமல்லி, ஏற்கனவே நான் வந்து கொத்தமல்லி வந்து அரைக்கும் போது ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து சிறிதளவு கொத்தமல்லியை வந்து இதோட ஆட் பண்றேன். அடுத்தபடியாக இதற்கு தேவையான அளவு தண்ணி, தண்ணீர் ஆட் பண்ணிட்டு இந்த டிஷ் வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சிடும். இது வந்து Crab Crab மீட் வந்து உங்களுக்கு குக் ஆகிறதுக்கு வந்து maximum ten to fifteen minutes, அதுக்கு மேல வந்து இது குக் பண்ண வேண்டாம். அதனால வந்து இப்போ நான் வந்து இதுக்கு தேவையான அளவு வாட்டர், தண்ணீர் ஆட் பண்றேன்.
கொஞ்சம் தண்ணீர் ஆட் பண்ணிக்கலாம். அருமையான உருளை நண்டு வருவல் உங்களுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கு. இன்னும் வந்து அஞ்சு நிமிஷத்துல இந்த டிஷ் வந்து உங்களுக்காக வந்து ப்ரெசென்ட் பண்ண போறேன். இப்போ இது வந்து சிம்மரிங் ஆயிட்டு இருக்கு. இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணீங்கன்னா போறோம். உருளை நண்டு வருவல் ரெடி. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு நான் மூட போறேன். அருமையான உருளை நண்டு வருவல் வந்து உள்ள கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த மூடியை ஓபன் பண்ணலாம். வா, செம்ம ஃப்ளேவர். இப்போ நான் நினைச்சிட்டு இருக்கேன் உங்க மூக்குக்கே வந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் அந்த ஃப்ளேவரை. என்னால இப்ப முடியல, எப்ப சாப்பிடலான்ற ரொம்ப இன்ட்ரெஸ்டோட இருக்கேன். கொஞ்சம் வந்து அனலை வந்து குறைச்சிக்கலாம். இது வந்து உருளை நண்டு. இப்போ வந்து இதே மாதிரி நீங்க மட்டன் மட்டனை வந்து பாயில் பண்ணி ஆட் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு ஃபிஷ் போட்டு செய்யணும் அப்படின்னு நீங்க விரும்பினீங்கன்னா ஃபிஷ்ஷை வந்து நீங்க போன்லெஸ் ஃபிஷ் எடுத்துட்டு அதை Fry பண்ணிட்டு கடைசியாக இந்த கிரேவியோட ஆட் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இந்த டிஷ்ஷை வந்து ப்ரெசென்ட் பண்ண போறோம். எப்படி ப்ரெசென்ட் பண்ண போறோம் அப்படின்றது பாருங்க. இப்போ வந்து மசாலா இதெல்லாம் நல்லா வந்து கோட் ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு, இந்த நண்டு இதோட சேர்ந்து வந்து அந்த மசாலா இதெல்லாம் நல்லா பெரட்டி இருக்கு. இப்போ வந்து இதை வந்து நாம வந்து ப்ரெசென்ட் பண்ண போறோம். அழகான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் எடுத்துக்கிட்டு இந்த டிஷ்ஷை வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம். இந்த கிரேவியை வந்து கொஞ்சமாக எடுத்து இது மேலே போடலாம். சிறிதளவு கொத்தமல்லியை வந்து நம்ம கார்னிஷ்க்கு மேலே வச்சுக்கலாம். சரிங்களா? உருளை நண்டு வருவல் வந்து வியூவர்ஸ்க்காக வந்து ரெடி ஆயிருக்கு. எனக்கே இப்போ வந்து மூக்கு தலைக்குது. இதை வந்து முக்கியமா வந்து ரைஸோட சாப்பிடலாம், இல்ல புலவோட சாப்பிடலாம். சரிங்களா? சப்பாத்தியோட அந்த அளவுக்கு செட் ஆகாது. ஏன்னா இது வந்து போன் இருக்கு இல்லைங்களா, செட் ஆகாது. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப விருப்பமா பிடிக்கும். நீங்க வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து இந்த டிஷ் வந்து எப்படி செய்யறதுன்றத ஒரு சின்ன ரீகேப் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அதாவது கொத்தமல்லி, பச்சை மிளகாய், மிளகு, கொஞ்சம் தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து சின்ன வெங்காயத்தை வந்து எண்ணெயில போட்டு வதக்கி அதோட வந்து இந்த நண்டை வதக்குங்க. உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு அதையும் வந்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான மசாலாஸ் எல்லாம் அதோட ஆட் பண்ணி இந்த டிஷ்ஷை வந்து முடிச்சிருங்க. சரிங்களா? கடைசியில வந்து கொஞ்சம் கொத்தமல்லியை மேலே தூவினீங்கன்னா உங்கள் உருளை நண்டு வருவல் வந்து ரெடி.